அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து கேன்வாஸ் வச்சுட்டு அந்த சுடி டாப்க்கு டிசைன் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே கட்டிங் வீடியோ போட்டிருந்தோம். அதில் கேன்வாஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம போட்டிருந்தோம். அதோட லிங்க் வந்து நான் என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரே ஒரு பேன் கிளாத் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம கரெக்டாக கேன்வாஸ் வச்சுட்டு அயன் பண்ணி எடுத்துக்கலாம். அயன் பண்ணும்போது ஒரு ஷைனிங்காக இருக்கும், அந்த சைடு வச்சு தான் அயன் பண்ணணும். அயன் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறமா இன்னொரு பீஸ் வந்து ஒன்று கட் பண்ணியிருப்போம். அதை பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைனிங்கில் வச்சு அட்டாச் பண்ணிக்கணும். நம்ம வந்து சுடி டாப்க்கு வந்து கரெக்டாக லைனிங் வந்து கட் பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து நம்ம வந்து இந்த கேன்வாஸை அயன் பண்ணி எடுத்துக்கணும். அயன் பண்ணும்போது அளவுகள் வந்து மாறாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து அளவு வச்சுக்கிறேன். நீங்கள் வேணும்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டாக பேன் கிளாத்தில் ஒரு ஒரு கேன்வாஸ் வச்சுட்டு அயன் பண்ணோம்ல, அதை வந்து இந்த இடத்துல வச்சு கூட அயன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு, அடுத்து வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு நீங்கள் வச்சிங்கன்னா கரெக்டாக வந்து நமக்கு அளவு வந்து வந்துடும். இப்போ வந்து வச்சுட்டு அயன் பண்ணிக்கோங்க. நம்ம சும்மாவுமே வச்சாலுமே வந்து கரெக்டான அளவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம அளவு வச்சு தான் வெட்டணும் அப்படிங்கிறதுனால அளவு எதுவுமே நமக்கு மாறாது. கரெக்டாக இந்த மாதிரி அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரெண்டுலேயும் வந்து நான் அயன் பண்ணி எடுத்துட்டேன். இன்னொரு பீஸ் வந்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து அந்த சுடி டாப் கிளாத் இருக்குல்ல, அந்த கிளாத்தில் வச்சுட்டு நான் அயன் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் மூணையுமே அயன் பண்ணி எடுத்துட்டேன். அயன் பண்ணும்போது நமக்கு நல்லா ஒட்டிரும். இப்போ வந்து நம்ம சுற்றிலும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். என்ன தான் நம்ம அயன் பண்ணியிருந்தாலும் நம்ம தைக்கும் போது பிரிஞ்சு வந்துடும். அதுக்காக சுற்றிலுமே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அந்த கேன்வாஸ் எப்படி கட் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரியே சுற்றிலுமே வந்து தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நான் இன்னொரு கிளாத் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இன்னொரு பேண்ட் கிளாத் தான் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி வந்து நம்ம டிசைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கரெக்டாக இன்னொரு பேண்ட் கிளாத் வந்து நம்ம கீழே வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு கேன்வாஸ் மேலே வந்து நான் தையல் போட்டேன். இப்போ வந்து மேலே கேன்வாஸ் ஒட்டி வந்து நம்ம தையல் போடணும், மேலே வந்து தையல் போடக்கூடாது. அந்த கேன்வாஸ் ஒட்டியே வந்து தையல் போட்டுகிட்டே வாங்க. ஷார்ப்பாக இருக்கிற இடத்துலலாம் நீடியில் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா திருப்பி எடுத்துக்கோங்க. ஒரு சைடு மட்டும் தையல் போட்டால் போதும். இப்போ பாருங்கள், நம்ம கேன்வாஸ் ஒட்டி தான் தையல் போட்டிருக்கோம். ஏற்கனவே வந்து மேலே வந்து ஒரு தையல் போட்டோம் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து கேன்வாஸ் ஒட்டி வந்து ஒரு தையல் போட்டோம். இப்போ வந்து இந்த கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு கிளாத் விட்டுட்டு தான் கட் பண்ணணும். கேன்வாஸை ஒட்டி வந்து கட் பண்ணிடாதீங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு கால் இன்ச் வந்து விட்டுட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த சைடுமே வந்து கால் இன்ச் கிளாத் விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த கிளாத்தில் வந்து நம்ம எப்போதுமே வந்து நெக்குக்கு கட் பண்ணுவோம்ல, சின்ன சின்ன not notch வந்து போடுவோம்ல, அதை வந்து இந்த இடத்துல போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம திருப்பி எடுத்துக்கிறலாம்.
நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. அந்த எட்ஜிலலாம் வந்து நல்லா ஒரு ஸ்க்ரூ டிரைவரோ இல்லைன்னா சிஸ்ஸரோ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஷார்ப்பாக எடுத்து விட்டுக்கோங்க. முடிஞ்சால் அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அயன் பண்ணி தான் எடுத்தேன். அப்போ தான் வந்து நமக்கு சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வரும். இப்போ வந்து அந்த எட்ஜில் வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், எட்ஜில் வந்து தையல் போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறமா அங்கிட்டு பின்னாடி வந்து திருப்பி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தையல் போட்டது இருக்கும். அந்த தையல் மேலேயே வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஒரு பீஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த சின்ன பீஸ் நம்ம வந்து கட் பண்ணி அயன் பண்ணி எடுத்துருந்தோம்ல, இந்த பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதையுமே வந்து அந்த கேன்வாஸ் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. வீடியோலாம் காட்டுற மாதிரியே வந்து தச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து தைச்சது வந்து மேலே தெரியும். இப்போ வந்து நம்ம குட்டி குட்டி பீஸாக வந்து அதில் வச்சு தச்சு எடுத்துக்கலாம். அது எப்படி தைக்கிறதுன்னு பாருங்கள். நான் இந்த மாதிரி பீஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஆறு பீஸ் அப்படி இருந்தாலே போதும் ரெண்டு கிளாத்லேயும். இந்த மாதிரி நம்ம மடித்து வந்து தைக்கணும். கொஞ்சம் நல்லா ஃபினிஷிங்காக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து திருப்பிட்டு நம்ம தைச்சோன்னா அந்த மடிப்பு பாகம் எதுவுமே வெளியில் தெரியாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து மாற்றி மாற்றி ஒரு சாண்டல் கலர், அடுத்து வந்து ஒரு லாவெண்டர் கலர் மாற்றி மாற்றி நம்ம வந்து வச்சு தைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாருங்கள், ஒரு கால் இன்ச்சுக்கு கம்மியாகவே வச்சு தைங்க. ரொம்ப பட்டையாக வச்சு தைச்சானாலும் பார்க்க அந்த அளவுக்கு அழகாக இருக்காது. அதனால் சின்ன சின்னதாக வச்சு தைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க. தச்சு எடுத்ததுக்கப்புறமா நமக்கு வந்து கேன்வாஸை நம்ம தச்சு விட்ட தையல் ஏதாவது வெளியில் தெரியும். பாருங்கள், கேன்வாஸ் வந்து நமக்கு வெளியில் தெரியுது. அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணியாச்சு.
மார்க் பண்ணிவிட்டு அது மேலேயே வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு தையல் வந்து வெளியில் தெரியும். இந்த தையல் மேலேயே வந்து நம்ம அந்த பீஸை வச்சு அட்டாச் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்ததுன்னா நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு சரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக நம்ம போட்டிருக்கோம்ல தையல், கரெக்டாக அந்த தையல் மேலேயே இந்த பீஸ் வச்சோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் பின் கூட பண்ணிக்கோங்க, அப்போ தான் நகராமல் இருக்கும். இப்போ மேலேருந்து ஒரு தையல் போட்டுகிட்டே வரலாம். நம்ம வந்து ஒரு எடை தையல் மாதிரி வந்து போட்டு விட்டுக்கலாம் அந்த இடத்துல. அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே எட்ஜில் ஒரு தையல் போட்டிருக்கோம், அதனால் நான் எடை தையல் வந்து போட்டுக்கிறேன். எடை தையல் வந்து போடும்போது நல்லா அந்த எட்ஜில் எல்லாம் வந்து பேக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். அவ்வளோதான், இந்த பீஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு பீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைனிங் கிளாத் மேலே ஒரு பீஸ் வச்சுட்டு ஒரு கேன்வாஸ் வச்சு அயன் பண்ணியிருந்தோம்ல, அதில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக மேலே வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம என்ன தான் அயன் பண்ணியிருந்தாலும் நம்ம தைக்கும் போது அது பிரிஞ்சு வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம தைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், ரெண்டு சைடுமே வந்து தையல் போட்டு எடுத்துக்கணும். ஓகே, தையல் போட்டாச்சு. இப்போ வந்து மெயின் கிளாத்தில் வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக மெயின் கிளாத் வச்சுட்டு லைனிங்கை அது மேலேயே வச்சுக்கலாம். சென்டர் பார்த்துட்டு வந்து வச்சுக்கோங்க. மெயின் கிளாத் சென்டரும் லைனிங் கிளாத்தில் உள்ள சென்டரும் கரெக்டாக ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த லைனிங் கிளாத் வந்து கொஞ்சம் நகராமல் இருக்கிறதுக்காக பின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு நகராமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தைக்கும் போது சொன்னேன்ல, அதே மாதிரி தான். இப்போ வந்து நம்ம கேன்வாஸில் தையல் போடக்கூடாது, கேன்வாஸை ஒட்டி தான் தையல் போடணும். அவ்வளோதான், தையல் போட்டாச்சு. தையல் போட்டதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் பார்க்கலாம், இவ்வளோ வேலை இதில் செய்யணுமா, இதெல்லாம் வந்து யார் செய்வா அப்படிலாம் வந்து நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து நீங்கள் பேட்ச் ஒர்க்கோ இந்த மாதிரி பண்ணாதான் உங்களுக்குமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நீங்கள் தச்சு தச்சு பழக பழக உங்களுக்குமே இது ரொம்ப ஈஸியாயிரும். கேன்வாஸ் வச்சு தைச்சாதான் நமக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி வந்து ஒரு தாட்க்கு நம்ம வந்துடுவோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக வரும். இதே மாதிரி தான் ப்ளவுஸ்க்கும். நீங்கள் வந்து சுடிதாரில் வச்சு தைச்சி பழகிட்டிங்கனாலே போதும், நம்ம ப்ளவுஸ்க்கு வச்சு தைக்கும் போது நமக்கு வந்து ஈஸியாக நமக்கு அந்த பழக்கத்துக்கு வந்துடும்.
இப்போ வந்து அந்த ஓரத்தில் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போட்டதுக்கப்புறமா எப்போவும் போல் லைனிங்கும் மெயின் கிளாத்தையும் சேர்த்தாப்புல சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சுற்றி தையல் போட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்ச் ஒர்க்கை இதில் வந்து பதிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக நம்ம வந்து த நம்ம பா பார்த்தாலே தெரியும் அந்த தையல் வந்திருக்கிற இடம், அந்த வளைவு இதிலெல்லாம் வந்து கரெக்டாக இந்த இந்த பீஸை வச்சாலே போதும், நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த சென்டரில் கரெக்டாக வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு பின் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு பின் போட்டுக்கோங்க. கரெக்டாக அந்த வளைவு வரும்ல, அந்த இடத்துல கரெக்டாக அந்த கிளாத் வச்சுட்டு ஒரு பின் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு தைக்கும் போது நகராமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம பின் பண்ணி விட்டாச்சு. பின் பண்ணி விட்டுட்டு இப்போ தச்சு எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து கரெக்டாக தையல் போட்டு எடுத்துகிட்டே வாங்க. நம்ம வந்து இடத்தையல் வந்து போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே எட்ஜில் வந்து ஒரு தையல் போட்டிருக்கோம். ஓரத்தில் தையல் போட்டதுக்கப்புறமா இடத்தையல் நம்ம போடும்போது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம வேணால் நம்ம அந்த ஓரத்தையல் போடாமல் நம்ம அயன் பண்ணி விட்டுட்டு தைச்சோன்னா நமக்கு வந்து அந்த இடத்துல ஒரு தையல் தான் இருக்கும். இல்லைன்னா வந்து ரெண்டு தையல் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் பெரிய தையலாக வச்சுட்டு தைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம பிரித்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், தச்சு முடிச்சாச்சு. பாருங்கள், இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு பெரிய வேலை மாதிரி தான் தெரியும். நீங்கள் தச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கேன்வாஸ் வச்சுட்டு இன்னும் நிறைய நிறைய டிசைன் உங்கள் மைண்டுக்கு வந்து நீங்களாக உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். நீங்கள் வந்து அந்த கேன்வாஸை எப்படி வெட்டுறீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.